அனைவருக்கும் வணக்கம். இது SIVADHANYA ACADEMY. இந்த வீடியோல இப்ப நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னா, 10th standard ஜியாகிரபில முதல் படத்துல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு தான் இந்திய ஆறுகள். இந்த வீடியோல இப்ப நம்ம இந்திய ஆறுகளை பத்தி தெளிவா நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் ஒரு தலைப்புல இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இமயமலையில் தோன்றும் ஆறுகள்னா என்ன அப்படின்றது தெளிவா நான் சொல்லிடுறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறுகளை ரெண்டு வகையா வகைப்படுத்துறோம். ஒண்ணு இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள், இன்னொன்னு தீபகற்ப இந்தியாவில் தோன்றக்கூடிய ஆறுகள் அப்படின்னு ரெண்டு வகையா வகைப்படுத்துறோம். அப்ப இந்த இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள் என்னென்ன சார் அப்படின்னா, சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனை போன்ற ஆறுகள் வந்து இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள். அதுல முக்கியமாக சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா இந்த மூன்று ஆறுகள் தான் இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தீபகற்ப இந்தியாவில் தோன்றும் ஆறுகள். தீபகற்ப இந்தியாவில் தோன்றும் ஆறுகள் என்னென்ன அப்படின்னா, தீபகற்ப இந்தியானா என்ன, தீபகற்ப இந்திய பீடபூமினா என்ன அப்படின்றத தெளிவா ஏற்கனவே ஒரு வீடியோல நான் கொடுத்துருக்கிறேன். நம்மளோட சேனலை பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போய் அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலுக்கு நீங்க புதுசா வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா மிக தெளிவா தொடர்ச்சியா வீடியோக்கள் பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். அதே மாதிரி நம்மளுடைய வகுப்பு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொன்னா நல்லா இருக்கும். ஓகே, இப்ப பாருங்க, தீபகற்ப இந்தியாவுடைய ஆறுகளை ரெண்டாக பிரிக்கிறோம். இந்தியாவினுடைய ஆறுகளை ரெண்டா பிரிச்சோம். ஒன்னு இமயமலையில் தோன்றும் ஆறுகள், மற்றொன்று தீபகற்ப இந்தியாவில் தோன்றும் ஆறுகள். இந்த தீபகற்ப இந்தியாவில் தோன்றக்கூடிய ஆறுகளை ரெண்டாக பிரிக்கிறோம், வகைப்படுத்துறோம். அப்படி என்ன சார் அப்படின்னா, அதாவது மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள், சரிங்களா, அதாவது அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஆறுகள் அப்படின்னு ஒரு வகையாகவும், கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கக்கூடிய ஆறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிக்கிறோம். அப்ப கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னென்ன சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. இதுதான் கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கக்கூடிய மிக முக்கியமான ஆறுகள், சரிங்களா, தீபகற்ப இந்தியாவுல. அதே மாதிரி அப்ப மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள், தீபகற்ப இந்தியாவுல மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் நர்மதை, தபதி, சபர்மதி, மாஹி. இந்த நான்கு ஆறுகள் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடல்ல கலக்கக்கூடிய ஆறுகள், சரிங்களா. இதுதான் வந்து இந்தியாவுடைய ஆறுகளை இப்படிதான் வகைப்படுத்துறோம். இப்போ நம்ம இந்த டாபிக்ல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகளை கிளியரா பார்க்க போறோம், சரிங்களா. கவனிங்க. இப்ப இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள் என்னென்ன சார் அப்படின்னா, சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம எந்த நதியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சிந்து நதி, சரிங்களா. கவனிச்சுக்கோங்க. சிந்து நதி அப்படின்றது எங்க உருவாகுது அப்படின்னா மானசரோவர் ஏரிக்கு பக்கத்துல. நல்லா கவனிச்சுக்கோங்க, மானசரோவர் ஏரிக்கு அருகில், சரிங்களா. திபெத்ல கைலாஸ் மலை தொடர்ல மானசரோவர் ஏரிக்கு பக்கத்துல எவ்வளவு மீட்டர் உயரத்துல உற்பத்தி ஆகுதுன்னா 5150 மீட்டர். 5150 மீட்டர் உயரத்துல மானசரோவர் ஏரியில கைலாஸ் மலை தொடர்ல உற்பத்தி ஆகுது. இந்த சிந்து நதியானது அந்த கைலாஸ் பகுதியில உற்பத்தியாகி இந்தியாவுக்குள்ள எங்க என்ட்ரி ஆகும் அப்படின்னா லடாக் அண்ட் ஜஸ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மலைத்தொடர் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். நம்மளுடைய வீடியோல வடக்கு மலைகள்ல தெளிவா நான் நடத்தி இருக்கிறேன். அப்ப அந்த லடாக் மற்றும் ஜஸ்கருக்கு இடையில இந்தியாக்குள்ள நுழைந்து மொத்தமாக 709 கிலோமீட்டர் இந்தியாவில் சிந்து நதி பாயும். சிந்து நதி இந்தியாவில் எத்தனை கிலோமீட்டர் பாயும்னு கேட்பாங்க. எத்தனை கிலோமீட்டர்? 709 கிலோமீட்டர் இந்தியாவில் பாய்ந்து பாகிஸ்தானுக்குள்ள சில்லார் அப்படின்ற இடத்துல என்ட்ரி ஆகும் சிந்து நதி. சரிங்களா? இண்டஸ் ரிவர்னு படிப்போம். சிந்து நதினால இண்டஸ் ரிவர்னால ஒண்ணுதான். இந்த இண்டஸ் ரிவர் வந்து பாத்தீங்கன்னா எங்க என்ட்ரி ஆகும்? பாகிஸ்தான்ல சில்லார் அப்படின்ற இடத்துல என்ட்ரி ஆகும். இந்தியாவில எத்தனை கிலோமீட்டர் பாயும்? வெறும் 709 கிலோமீட்டர் பாயும். ஒட்டுமொத்தமா சிந்து நதியின் அந்த நீளம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2850, 2850. உலகில் உள்ள நீளமான ஆறுகள்ல இந்த சிந்து நதியும் ஒண்ணு. சரிங்களா? ஆனா இந்தியாவுக்குள்ள எத்தனை கிலோமீட்டர் மட்டும் தான் பாயுது? வெறும் 709 கிலோமீட்டர். அதே மாதிரி திபெத் பகுதிகளிலையும் பாய்ந்து, சீனா பகுதிகளில், திபெத் பகுதிகளில் பாய்ந்து பாகிஸ்தான்லையும் சேர்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமா இந்த சிந்து நதியின் நீளம் 2850. அப்ப இந்த சிந்து நதியின் மூலமா பாசன வசதி பெறக்கூடிய வடிகால் அமைப்பு டிரைனேஜ் எவ்வளவு பெறுது அப்படின்னா 11,65,000. சரிங்களா? சிந்து நதியின் மூலமா பாசன வசதி பெறக்கூடிய பரப்பளவு 11,65,000, 65,500 சதுர கிலோமீட்டர் ஒட்டுமொத்தமா. சரிங்களா? இது இந்தியாவுல எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வசதி பெறுது அப்படின்னா வடிகால் அமைப்பு 3,21,289 சதுர கிலோமீட்டர் இந்தியாவுல பாசன வசதி பெறுது. சரிங்களா? ஓகே. லடாக் அண்ட் ஜஸ்கருக்குள்ள இந்தியாவுக்குள்ள என்ட்ரி ஆகுது. எங்க உற்பத்தி ஆகுது? மானசரோவர் ஏரிக்கு பக்கத்துல 5150 மீட்டர் உயரத்துல கைலாஸ் மலையில உற்பத்தி ஆகுது. சரிங்களா? பாகிஸ்தான்ல சில்லார் அப்படிங்கிற இடத்துல என்ட்ரி ஆகும். நமக்கு இந்த தலைப்புல நம்மளுடைய தமிழ்நாடு அரசு, சரிங்களா, எஸ்சிஆர்டி புக்ல இருந்தும் எடுத்திருக்கிறேன். அது போக என்சிஆர்டி புத்தகத்துல இருந்தும் ஒரு சில முக்கியமான தகவல்கள் எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு சில நேரத்துல கேள்விகள் கேட்கப்படுது. இப்ப சிந்து நதினா இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கிறேன், பக்காவா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. இதுதான் வந்து சிந்து நதி. இப்ப சிந்து நதியினுடைய துணை ஆறுகள் அப்படின்னு படிப்போம். சிந்து நதிக்கு மொத்தம் 5 துணை ஆறுகள் இருக்கு. சரிங்களா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சிந்து நதியின் துணை ஆறுகள் 5 என்னென்ன சார் அப்படின்னா ஜீலம். சரிங்களா? கவனிச்சுக்கோங்க. சிந்து நதியின் துணை ஆறுகள் 5 இருக்கு. ஜீலம், சினாப், ராவி, பியாஸ் அண்ட் சட்லஜ். ஜீலம், சினாப், ராவி, பியாஸ் அண்ட் சட்லஜ் இந்த ஐந்தும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான துணை ஆறுகள். இது தவிர இன்னொரு 4 துணை ஆறுகள் இருக்கு, அதை நான் சொல்றேன். இப்ப இந்த 5 துணை ஆறுகள் ரொம்ப முக்கியம். இந்த 5 துணை ஆறுகள்ல ராவி, பியாஸ், சட்லஜ் இந்த 3 துணையாறுகளையும் இந்தியா கண்ட்ரோல்ல இருக்கு. ராவி, சட்லஜ், பியாஸ் இந்த 3 துணையாறுகளும் இந்தியா கண்ட்ரோல்ல இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜினாப் அண்ட் ஜீலம் யாரோட கண்ட்ரோல் இருக்குன்னா பாகிஸ்தான் கண்ட்ரோல்ல இருக்கு. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. சிந்து நதியின் துணையாறுகள் மொத்தம் 5: ஜீலம், ஜினாப், ராவி, சட்லஜ், பியாஸ். இதுல ஜினாப் அப்படின்றதான் சிந்து நதியின் துணையாறுகளில் மிகப்பெரிய துணையாறு. சிந்து நதியின் துணையாறுகள் நம்ம டெக்ஸ்ட் புக்ல எஸ்சிஆர்டி புக்ல இல்லாத தகவல் நான் எடுத்து கொடுத்துருக்கிறேன். இந்த சஸ்கர் அப்படின்னு அதனுடைய துணையாறு இருக்கு. இந்த சஸ்கர், இந்த நூப்ரா, சரிங்களா? சிந்து நதியின் துணையாறுகள் இது. இந்த நாலு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த சஸ்கர், இந்த நுப்ரா, இந்த ஜியோக், இந்த ஹன்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய 4 துணையாறுகள் சிந்து நதியின் துணையாறுகள் தான். அடிஷனல் பாயிண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து சிந்து நதி சார்ந்து வேற என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் 1960ல சரிங்களா இன்டர் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. சரிங்களா? சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தின்படி என்ன பண்ணணும்னா, இந்தியா சிந்து நதியிலிருந்து வரக்கூடிய 20% நீரை தான் பயன்படுத்தணும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, கண்டிப்பா எனக்கு அதை கேட்பாங்க. ஒரு மெயின்ஸ் ரிலேட்டடா நீங்க படிச்சீங்கன்னா கூட தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில நேருவுக்கும் அயூப் கான், முகமது அயூப் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் பிரதமருக்கும் இந்திய பிரதமர் நேரு அவர்களுக்கு இடையில 1960ல ஒரு ஒப்பந்தம் நடைபெற்றது. அந்த ஒப்பந்தத்துக்கு பேர் என்ன பேரு? சிந்து நதி ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின்படி 80% பாகிஸ்தான் தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளலாம், சிந்து நதியின் தண்ணீரை. 20% தான் இந்தியா பயன்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி இது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் சிந்து நதி குறித்த தகவல். நம்ம தெளிவா பேசிட்டோம். சிந்து நதி அப்படின்றது எங்க உற்பத்தி ஆகுது? மானசரோவர் ஏரிக்கு பக்கத்துல 5150 மீட்டர் உயரத்துல கைலாஸ் மலை தொடர்ல உற்பத்தி ஆகுது. இந்தியாக்குள்ள லடாக் மற்றும் ஜஸ்கர் பகுதிகளில் என்ட்ரி ஆகி 709 கிலோமீட்டர் பாய்ந்து, சரிங்களா, பாகிஸ்தான்ல சில்லார் அப்படின்ற இடத்துல பாகிஸ்தானுக்குள்ள என்ட்ரி ஆகி அரபிக்கடல்ல போய் கலக்குது. சரிங்களா? அரபிக்கடல்ல கலக்குது. எங்கன்னா கராச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில, கராச்சி, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய கராச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில தான் இந்த சிந்து நதி அரபிக்கடல்ல கலக்குது. அதோட இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த சிந்து நதியின் துணையாறுகள் ராபி, பியாஸ், சட்லஜ், ஜீலம், ஜினாப் இருக்கு இல்லையா, இந்த 5 ஆறுகளும் ஒரு இடத்துல சேர்ந்து அப்புறம் போய் சிந்து நதி கூட சேரும். நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க. அந்த ஊருக்கு பேரு மிதான்கோட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிந்து நதியும், அதாவது சிந்து நதியின் துணையாறுகளான ஜீலம், ஜினாப், சட்லஜ், ராபி, பியாஸ் இந்த 5 துணையாறுகளும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகி அப்புறம் தான் போய் சிந்து நதி கூட சேரும். அந்த இடத்துக்கு பேரு பாகிஸ்தான்ல மிதான் கோட். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் சிந்து நதி. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது கங்கை நதி. சரிங்களா? இந்தியாவின் தேசிய நதியா இருக்கக்கூடிய கங்கை நதி பத்தி பார்க்க போறோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கங்கை நதி எங்க சார் உற்பத்தி ஆகும்? இதுல நிறைய தகவல் இருக்கு, எல்லாமே நான் கிளியரா சொல்லிடுறேன். ஸ்கூல் புக்ல இல்லாத தகவலும் சேர்த்து சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கங்கை நதி இந்தியாவின் தேசிய நதியான கங்கை நதி 2525 2525 கிலோமீட்டர் நீளமுடையது. இது எங்க சார் உற்பத்தி ஆகும் அப்படின்னா, அதாவது இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய இமாத்ரி பகுதியில் இருக்கக்கூடிய கங்கோத்ரி அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகும். கங்கை நதி எங்க உற்பத்தி ஆகும்? கங்கோத்ரி. கங்கை நதி உற்பத்தி ஆகும் இடம் கங்கோத்ரி. அப்ப கங்கை நதி உற்பத்தி ஆகும் போது அதோடைய பேர் என்ன சார்னு கேட்டாங்கன்னா பாகீரதி. ரொம்ப முக்கியம், பாகீரதி.
கங்கை நதி பாகீரதி என்ற பெயர்ல உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்துல உற்பத்தி ஆகும். ரொம்ப முக்கியம். எந்த மாநிலத்துல உற்பத்தி ஆகுனா உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்துல பாகீரதி என்ற பெயர்ல உற்பத்தி ஆகும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை மீட்டர் ஹைட் அப்படின்னா 7010 மீட்டர் உயரத்துல, 7010 மீட்டர் உயரமான இடத்துல உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்துல பாகீரதி என்ற பெயர்ல கங்கோத்ரி என்ற இடத்துல இமாத்ரி மலைத்தொடர்ல உற்பத்தி ஆகும். தெளிவா சொல்லிட்டேன்னா அடுத்து பாருங்க, நம்மளுடைய கிளாஸஸ் வந்து பக்காவா இருக்கும். நீங்க எவ்வளவு 20,000 30,000 கட்டி ஃபீஸ் கட்டி படிச்சா ஒரு இன்ஸ்டியூட்ல எவ்வளவு கொடுப்பாங்களோ அதை விட சிறப்பான வகுப்பு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வகுப்பு எப்படி இருக்குன்றதை தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அது ஒரு நம்மளுக்கு என்ன பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு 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 ஊக்கத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து கவனிச்சுக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நம்ம ஸ்கூல் புக்ல இல்ல. இந்த பாகீரதியும் அலக்நந்தாவும் ஒரு இடத்துல சேரும். பாகீரதின்ற ரிவர் அலக்நந்தான்ற ஒரு ரிவர் கூட சேர்ந்து அந்த இடத்துக்கு பேரு தேவ பிரயாக் அப்படின்னு பேரு. உத்தரகாண்ட்ல தேவ பிரயாக் அப்படின்னு ஒரு பேரு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அது கங்கை அழைக்கப்படும். அதுக்கப்புறம் அது கங்கை அழைக்கப்படும். எந்த இடத்துல மலைகள்ல இருந்து இறங்கி சமவெளியில ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஹரித்வார், கங்கை நதி ஹரித்வார் அப்படின்ற இடத்துல மலைப்பகுதியிலிருந்து இறங்கி சமவெளி ஆறா எப்ப ஓட ஆரம்பிக்கும்னா ஹரித்வார், இந்துக்களுடைய ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹரித்வார் என்ற இடத்துலதான் சமவெளியில ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி யமுனை, இனிமே நம்ம பார்ப்போம் சிந்து நதியின் துணை ஆறுகள் அது என்னன்னு அப்படின்னா யமுனை, சம்பல், பெட்டுவா, சோன், அப்புறம் வந்து காக்ரா, காண்டக், கோசி, கோமதி, இதெல்லாமே சிந்து நதியின் துணை ஆறுகள். சரிங்களா? அடுத்த தலைப்பு தான் சிந்து நதியின் துணை ஆறுகள் காக்ரா, காண்டக், கோசி. இது என்ன சார் நான் தெளிவா வேற கலர்ல ஏன் கொடுத்துருக்கிறேன்னா, இந்த காக்ரா, காண்டக், கோசி இது வந்து இடது கரையில வந்து சேரும். இது இந்த காக்ரா, காண்டக், கோசி வந்து இது காக்ரா, இது காண்டக், இது கோசி. நல்லா கவனிச்சுக்கோங்க. சிந்து நதி வந்து டயக்ராம் இது மென்ஷன் பண்ணிடுறேன். சிந்து நதி வந்து இதுதான் மெயின் ரிவர் சிந்து நதி. ப்ளூ கலர்லாம் கொடுத்துருக்க பாருங்க, இதுதான் மெயின் ரிவர் சிந்து நதி. சரிங்களா? இந்த சிந்து நதியின் துணை ஆறுகள் தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய காக்ரா, காண்டக், கோசி, கோமதி இது எல்லாமே. இந்த காக்ரா, காண்டக், கோசி, கோமதி எல்லாமே இடது கரையில கங்கை கூட சேரும். குறிப்பா இந்த ஆறுகள் எல்லாமே எங்க உற்பத்தி ஆகும் அப்படின்னா இமயமலை பகுதியிலேயே உற்பத்தியாகி இந்த ஆறுகள் வந்து எங்க சேரும்? நம்ம கங்கை கூட சேரும். ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறுகள் வந்து அதிகமா தண்ணீர் வரக்கூடியது. இந்த ஆறுகள் பாயக்கூடிய பகுதி எல்லாமே வெள்ளம் ஏற்படுத்தும், மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். சரிங்களா? அதான் காக்ரா, காண்டக், கோசி. பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்லுவாங்க கோசி. சரிங்களா? அதனால அந்த 4 ஆறுகளும் கங்கை நதியினுடைய எந்த பக்கம்? இடது கரையில வந்து சேரும். இடது கரையில, அதாவது வடக்கு பக்கமாக வந்து சேரும் ஆறுகள், வடக்கு பக்கத்தில் தோன்றி கங்கை கூட சேரும் ஆறுகள் காக்ரா, காண்டக், கோசி, கோமதி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பகுதியிலிருந்து வந்து சேரக்கூடிய ஆறுகள், அதாவது வலது கரையில சேரக்கூடிய ஆறுகள், ரைட் பேசின்ல சேரக்கூடிய ஆறுகள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சம்பல், பெட்வா, சோன். குறிப்பா இந்த யமுனைன்ற ஒரு ரிவர் இருக்கு, யமுனை ரிவர். இது எங்க உற்பத்தி ஆகும் சார் அப்படின்னா யமுனோத்ரி, இமயமலை பகுதியில யமுனோத்ரி அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகக்கூடிய யமுனை ரிவர், அது கூட வந்து சில துணை ஆறுகள் சேரும். சொல்லப்போனா யமுனையில சேர்ந்துதான் யமுனை தான் போய் என்ன பண்ணும், கங்கை கூட கலக்கும். அந்த யமுனை கங்கை கூட சேரும் இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா அலகாபாத். யமுனை நதி கங்கையுடன் சேரும் இடம் தான் என்ன பேரு? அலகாபாத் அப்படின்னு பேரு. சரிங்களா? திரிசங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 ஆறுகள் இன்னொரு 2 ஆறுகள் சேரும், இன்னொரு ஆறு சேரும். அதனால அந்த இடத்த சொல்றாங்கன்னா அலகாபாத் அப்படின்னு சொல்றாங்க. கங்கையும் யமுனையும் சேரும் இடம் அலகாபாத். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புக்ல இல்ல, அதெல்லாம் கூடுதல் தகவல் நான் சொல்றேன். இதெல்லாம் கங்கையின் துணையாறுகள். அப்ப இந்த கங்கை வந்து இப்படி பயிரனால மிகப்பெரிய கங்கை சமவெளி உருவாகுது. கங்கை நதி என்ன பண்ணுதுன்னா வங்காளதேசத்துக்குள்ள என்ட்ரி ஆகுது. வங்காளதேசத்துக்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுது கங்கைக்கு பெயர் பத்மா. ரொம்ப முக்கியம். வங்காளதேசத்தில் கங்கை நதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பத்மா என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பத்மா. அதே மாதிரி இனிமே ஒரு ஆறு பார்ப்போம் அடுத்த தலைப்புல, பிரம்மபுத்திரா. அந்த பிரம்மபுத்திரான்ற ஆறு கங்கை கூட சேர்ந்து வங்காளத்தினுடைய கல்கத்தா பகுதிகளில் பரவி காணப்படுது. இந்த பகுதி ஃபுல்லாமே சுந்தரவனம். சரிங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் சுந்தரவனம். இந்த காடுகள் தான் சுந்தரவன காடுகள். சரிங்களா? உலகிலேயே மிகப்பெரிய சதுப்பு நிலத்தை உருவாக்குது. இன்னொரு கூடுதலான தகவல் NCERT புத்தகத்துல இருக்கு. சுந்தரவனம் அப்படின்னு ஏன் அதுக்கு பேர் வந்துச்சுன்னா, அந்த பகுதியில வர அந்த இருக்கக்கூடிய மரங்களுக்கு பேரு சுந்தரி மரம் அப்படின்னு பேரு. அப்ப சுந்தரின்ற மரங்கள் அங்க அதிகமா காணப்படுறதுனால அதுக்கு பேர் என்ன பேரு? சுந்தரவனம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய மரங்களுக்கு பேரு அபிசன்யான் சயின்ஸ்ல படிப்போம். இந்த சுந்தரவன பகுதிகள், அதாவது சதுப்பு நிலங்கள்ல வளரக்கூடிய மரங்களுக்கு ஒரு பேர் வந்து பாத்தீங்கன்னா அவிசென்னியா. நமக்கு இதுக்கு ஏன் சுந்தரவனம்னு பேர் வந்துச்சுன்னா, சுந்தரின்ற ஒரு மரம் இருந்திருக்கு, அது வந்து சுவாசிக்கும் வேர்களை கொண்டது. சயின்ஸ்ல நம்ம படிப்போம். இதெல்லாம் கூடுதல் தகவல், எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் சொல்லுவேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ உலகிலேயே மிகப்பெரிய சதுப்பு நிலமான சுந்தரவனத்தை உருவாக்குது கங்கை. இதுதான் இப்ப கங்கை பத்தின தகவல். எங்க உற்பத்தி ஆகுது? உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்துல. சரிங்களா? 7110, சரிங்களா? 7010 மீட்டர், 7010 மீட்டர் உயரத்துல, சரிங்களா, கங்கோத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பனியாற்றுல கிளாசியர்ல உற்பத்தி ஆகுது. உற்பத்தியாகி அலக்நந்தா ஆறுடன் சேர்ந்து தேவபிரயாக் அப்படின்ற இடத்துல கங்கை அப்படின்னு அழைக்கப்படுது. ஹரித்துவார் அப்படின்ற இடத்துல சமவெளியில ஓட ஆரம்பிக்குது. மலைகள்ல இருந்து சமவெளியில ஓட ஆரம்பிக்குது ஹரித்துவார்ன்ற இடத்துல. அலகாபாத்ன்ற இடத்துல யமுனையும் கங்கையும் சேருது.
சரிங்களா? இதனுடைய துணையாறுகள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இதனுடைய ஒட்டுமொத்த நீளம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2525 கிலோமீட்டர். இதனுடைய துணையாறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கிறோம். இமயமலையிலிருந்து வரக்கூடிய துணையாறுகள் காக்ரா, காண்டக், கோசி, கோமதி. காக்ரா, காண்டக், கோசி, கோமதி. தெற்கு பகுதியிலிருந்து விந்திய மலை பகுதியிலிருந்து வரக்கூடிய மற்றும் ஒரு யமுனை ஆறு. யமுனை வந்து இமயமலையில உருவாகும். இந்த யமுனை வந்து தெற்கு கரையில வலதுபுறமாக சேரும். அந்த யமுனை கூட சில துணையாறுகள் சேரும். அது என்னப்பா அப்படின்னா சம்பல், பெட்டுவா, சோன். பாசன வசதி எடுத்து வச்சுக்கோங்களேன். கங்கை நதியின் பாசன வசதி 8,61,404 சதுர கிலோமீட்டரை கொண்டது இந்த கங்கை நதி. ரொம்ப முக்கியமானது. இதுக்கடுத்து நம்ம கடைசியா கூடுதல் என்ன தகவல் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இந்த கங்கை நதியை வந்து தூய்மைப்படுத்துற விதமாக இந்திய அரசாங்கம் 2014ஆம் ஆண்டு ஜூன் மாசம் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அந்த திட்டத்துக்கு பேரு நமாமி கங்கா. இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்கிறாங்க. நமாமி கங்கா ப்ராஜெக்ட் எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டது? 2014 ஜூன். இந்த மோடியினுடைய, இப்ப நரேந்திர மோடியினுடைய ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்போவே கொண்டு வந்தார். 2014வது வருஷம் ஜூன் மாசம் நமாமி கங்கா, கங்கை நதியை தூய்மைப்படுத்துறதுக்கான ப்ராஜெக்ட். அதன்படி கிட்டத்தட்ட ஒரு 20,000 கோடிக்கு மேல அதுக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டு தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படுது. இதுக்கும் முன்னாடி சரிங்களா 1985லயே கங்கா ஆக்ஷன் பிளான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் ராஜீவ் காந்தி பிரதமராக இருக்கும்போது கொண்டு வந்திருக்கிறாரு. கங்கா ஆக்ஷன் பிளான். அதன்படி ஒரு திட்டம், இன்னொரு திட்டம் கொண்டு வருவாங்க. National river conservation plan NRCP அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம் 1995ல கொண்டு வரப்படுது. இதன் மூலமா கங்கை நதியை தூய்மைப்படுத்துறதுக்கான ஒரு மிக முக்கியமான நோக்கங்களோட செயல்படுறாங்க. இதுதான்ப்பா கங்கை நதி பத்தின தகவல், ரொம்ப முக்கியமா சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த கங்கை நதியில வாழக்கூடிய ரேர் கேரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய சதுப்பு நில முதலைகள் இங்க இருக்கு. சரிங்களா? சதுப்பு நில முதலைகள் காணப்படுது. அதே மாதிரி கங்கை டால்பின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம் அங்க காணப்படுது. அந்த கங்கை டால்பின் தான் நம்மளுடைய தேசிய நீர்வாழ் விலங்காக பிரகடனப்படுத்தி இருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான கொஸ்டின். ரேர் காரியல் அண்ட் கங்கை டால்பின் இங்க இருக்கு. சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பிரம்மபுத்திரா. இதோட நம்ம இந்த சாப்டர் முடிச்சிருவோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள் மட்டும் பார்க்கிறோம். அடுத்த வீடியோவில் ஏன்னா தீபகற்ப இந்திய ஆறுகள் தனியா அதை தலைப்பு ஒரு தலைப்புல நம்ம பார்த்துருவோம். இப்ப பிரம்மபுத்திரா ரொம்ப முக்கியம். இதுவும் நான் தெளிவா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். புக்ல இல்லாத தகவல் நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், நீங்க பாத்துக்கோங்க. பிரம்மபுத்திரா அப்படின்றது எங்க சார் உற்பத்தி ஆகுது அப்படின்னா 5150 மீட்டர் உயரத்துல ஏற்கனவே சிந்து நதி உருவாகச்சுல சிந்து நதி உருவான இடத்துக்கு பக்கத்திலேயே தான் மானசரோவர் ஏரி, திபெத்துல கைலாஸ் மலை தொடர்ல மானசரோவர் அப்படின்னு ஒரு ஏரி இருக்கு. அந்த மானசரோவர் ஏரிக்கு பக்கத்துல 5150 மீட்டர் உயரத்துலதான் இந்த பிரம்மபுத்திரா உற்பத்தி ஆகுது. எங்க? திபெத்துல. இந்த திபெத்துல பிரம்மபுத்திரா உற்பத்தி ஆகும் பொழுது அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஷாங்போ, பியூரிஃபையர் அப்படின்னு அர்த்தம். ஷாங்போ என்பதன் பொருள் என்ன? பியூரிஃபையர். திபெத்துல பிரம்மபுத்திரா ஆறு உற்பத்தி ஆகும் பொழுது அதன் பெயர் ஷாங்போ என்பதன் பொருள் என்ன? தூய்மை, பியூரிஃபையர் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்தியாக்குள்ள என்ட்ரி ஆகும், நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே உற்பத்தி ஆகும் பிரம்மபுத்திரா.
இங்க உற்பத்தியாகி இதான் பிரம்மபுத்திரா ஆறு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ச பர்வத் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு சிகரம். நம்ச பர்வத் 7758 மீட்டர் உயரமான ஒரு சிகரம் நம்ச பர்வத். அந்த நம்ச பர்வத்ன்ற இடத்துல இப்படி போய் ஒரு you turn எடுத்து இந்த பிரம்மபுத்திரா ஒரு you turn எடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்தியாவுல திகாங் திபேங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, திகாங் திபேங், சரிங்களா? இந்தியாவுல திகாங் திபேங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல என்ட்ரி ஆகும். அப்ப இந்தியாவுக்குள்ள அருணாச்சல பிரதேசத்துல திகாங் திபேங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் பிரம்மபுத்திரா ஆறு என்ட்ரி ஆகும். என்ட்ரி ஆகும் பொழுது அதுக்கு பேரு பிரம்மபுத்திரா. இந்தியாவுக்குள்ள அது பிரம்மபுத்திரா என அழைக்கப்படும். உருவாகும் பொழுது திபெத்துல ஷாங்போ என அழைக்கப்படும். அப்புறம் வங்காளதேசத்துக்குள்ள உள்ள போன உடனே, சரிங்களா, வங்காளதேசத்துக்குள்ள போன உடனே அதுக்கு பேரு ஜமுனா. அதெல்லாம் தெளிவா நான் சொல்லியிருக்கிறேன். உருவாகும் பொழுது ஷாங்போ, இந்தியாவுக்குள்ள பிரம்மபுத்திரா, வங்காளதேசத்துக்குள்ள என்ட்ரி ஆன உடனே ஜமுனா, கங்கை கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் மேக்னா. அப்ப 4 பெயர் இருக்கு இந்த பிரம்மபுத்திராவுக்கு, சரிங்களா? அப்ப இந்தியாவுல இதனுடைய துணை ஆறுகள் என்னென்னு பார்த்தோம்னா, இந்தியாவுல இதனுடைய துணை ஆறுகள் திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ, லோஹித். இது எல்லாமே பிரம்மபுத்திராவுடைய துணை ஆறுகள். திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ அண்டு லோஹித், இது எல்லாமே எதனுடைய துணையாறுகள்? இந்த பிரம்மபுத்திராவுடைய முக்கியமான துணையாறுகள். அதே மாதிரி இந்த பிரம்மபுத்திரால தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ரிவரைன் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்று தீவு இருக்கு. அந்த ஆற்று தீவுக்கு பேரு மஜூலி. ரொம்ப ரொம்ப முக்கியம். இது புத்தகத்துல எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரம்மபுத்திராவுல உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஆற்று தீவு ரிவரைன் ஐலாண்ட் இருக்கு. அந்த ஐலாண்டுக்கு பேர் என்ன பேருனா மஜூலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐலாண்ட் இங்கதான் இருக்கு. இது போக கூடுதலா என்ன தகவல் இருக்கு அப்படின்னா, இங்க ஒருத்தர் தனி ஒரு மனிதனா, இந்த 7th standard Tamil புக்ல இருக்கும், தனி ஒரு மனிதனா ஜாதவ் பயங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் ஒரு வனத்தவே உருவாக்கி கிட்டத்தட்ட 100 ஹெக்டேருக்கு மேல அந்த ஆற்று பகுதியில, இந்த மஜூலி தீவு கிடையாது, இன்னொரு இடத்துல தனியா ஒரு தீவு பகுதியை உருவாக்கி ஒரு ஆற்று தீவையை உருவாக்கி இருக்கிறார். ஒரு காடு, ஒரு வனத்தவே உருவாக்கி இருக்கிறார் தனி மனிதனாக. அதனால அவரை வந்து இந்தியாவின் வன மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்தியாவின் வன மனிதன் என்று சொல்லக்கூடிய ஜாதவ் பயங் எந்த ஆற்றுல ஒரு தீவை உருவாக்குனாரு, ஒரு வனத்தை உருவாக்குனாரு? பிரம்மபுத்திரா ஆற்றுல தான். அது போக கூடுதலா இன்னொரு தகவல் கொடுத்திருப்பேன். பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை இருக்கு. இது கூடுதலான தகவல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை இருக்கு. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மற்றும் ரஷ்யாவினுடைய கூட்டு ஒப்பந்தத்துல கூட்டு முறையில வந்து கொண்டு வரப்பட்டது. அந்த பிரம்மோஸ் எப்படி பேர் வந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பிரம்மோ அப்படின்னா பிரம்மபுத்திரால இருந்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பிரம்மோன்றது பிரா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மோஸ் அப்படின்றது ரஷ்யால இருக்கக்கூடிய மோஸ்லேண்ட் ஒரு ஆறு, அதை வச்சுதான் இந்த பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை, ஒளியை விட வேகமாக சென்று தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை இருக்கு. அது இதுதான் கூடுதலான தகவல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேற என்ன பாருங்க அப்படின்னா, மொத்தம் வடிகால் அமைப்பு எவ்வளவு இருக்கு?
மொத்த வடிகால் அமைப்பு 5,80,000. இந்தியா வந்து வடிகால் அமைப்பு எவ்வளவு இருக்குன்னா 1,94,413 சதுர கிலோமீட்டர் இந்தியா அதனுடைய வடிகால் அமைப்பு மூலமா பயன்பெறுது. சரிங்களா? நல்லா திரும்ப கவனிச்சுக்கோங்க. பிரம்மபுத்திரா ஆறு, சரிங்களா? கைலாஸ் மலைத்தொடர்ல செம்மாயுங்டங் பனியாறு, செம்மாய் முக்கியமான கொஸ்டின், அதை நான் ஃபர்ஸ்ட் சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செம்மாயுங்டங் கிளாசியர்ல 5150 மீட்டர் உயரத்துல மானசரோவர் ஏரிக்கு பக்கத்துல ஷாங்போ அப்படின்ற பெயர்ல உற்பத்தி ஆகுது. இந்தியாக்குள்ள திகாங் மலை இடுக்கு, திகாங் திபேங் அப்படின்னு சொல்லக்கூடிய மலை இடுக்குகள்ல நம்ச பர்வத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு you turn எடுத்து இந்தியாக்குள்ள என்டர் ஆகி பிரம்மபுத்திரான்னு அழைக்கப்படுது. அதனுடைய துணை ஆறுகள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்சிரி அண்ட் லோஹித். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய எங்க வந்து வங்காளதேசத்துல என்ட்ரி ஆனோன்னு அதுக்கு பேரு ஜமுனா. வங்காளதேசத்துல கங்கை கூட இணைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு பேர் பத்மான்னு சொல்லுவாங்க. கங்கையை பத்மா கூட இணைஞ்சதுக்கு அப்புறம் மேக்னா அப்படின்னு அழைக்கப்படுது. கடைசியில கடல்ல கலக்கும் பொழுது கங்கையும் பிரம்மபுத்திராவும் சேர்ந்துதான் உலகிலேயே மிகப்பெரிய சதுப்பு நிலமான என்னதை உருவாக்குது? சுந்தரவனத்தை உருவாக்குது. மிக தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி சிறப்பான வகுப்புகளை நம்மளுடைய வகுப்புகளை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்க. சரிங்களா? பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவுக்கான தொடர்ச்சியாக கணிதம் எல்லாத்துக்கும் நம்ம வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நீங்க செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. அவ்வளவுதான். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பதிவிடுவோம். அதே மாதிரி SIVADHANYA ACADEMY சார்பில் டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் கேட்குறீங்க. தெளிவாகவே 2 புத்தகம் நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். பொதுத்தமிழுக்கு தனியாக ஒரு புத்தகம், கிட்டத்தட்ட 5700 கொஸ்டின் இருக்கும், ஃபுல்லாவே நியூ புக். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு, சோசியல் சயின்ஸுக்கு 6300 கொஸ்டின் இருக்கக்கூடிய 2 புத்தகம். அதை பத்தின டீடைல்டு, அதே மாதிரி சாம்பிள் கொஸ்டின்ஸ், அந்த புக்ல இருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தயவு செஞ்சு அதையும் போய் பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அங்க கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு, அதாவது 9626129474 அப்படின்ற இந்த நம்பருக்கு 9626129474 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். மேலும் சந்தேகம் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி. இது போன்ற மற்றொரு சிறப்பான ஒரு வீடியோ சந்திப்போம்.